வணக்கம் உங்கள் எல்லோருக்கும் கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன் கவிதை சொல்லும் கதை ஊடாக ஓர் கவிதை நட்பு. வாழ்க்கை என்பது ஒரு கடல் போன்றது. அதில் எப்படி கடல் இல்லாமல் கப்பல் பயணம் செய்ய முடியாதோ அப்படியே உண்மையான நண்பர்களின் நட்பையும் பிரிக்க முடியாது. வாழ்க்கை என்பது ஒரு கடல் போன்றது. அதில் எப்படி கடல் இல்லாமல் கப்பல் பயணம் செய்ய முடியாதோ அப்படியே உண்மையான நண்பர்களின் நட்பையும் பிரிக்க முடியாது. எந்த விஷயத்தையும் யாருடனும் சொல்ல முடியாததை தன் உயிர் நண்பனிடம் உரிமையாக சொல்லுவான். எந்த விஷயத்தையும் யாருடனும் சொல்ல முடியாததை தன் உயிர் நண்பனிடம் உரிமையாக சொல்லுவான். நல்ல நட்புக்கு மதம் இல்லை, நல்ல நட்புக்கு மொழி இல்லை, நல்ல நட்புக்கு பணம் தேவையில்லை, நல்ல நட்புக்கு நிறம் இல்லை, நல்ல நட்புக்கு ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லை. நல்ல நட்புக்கு மதம் இல்லை, நல்ல நட்புக்கு மொழி இல்லை, நல்ல நட்புக்கு பணம் தேவையில்லை, நல்ல நட்புக்கு நிறம் இல்லை, நல்ல நட்புக்கு ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லை. இன்பம் வந்தாலும் தோள் கொடுக்கும் நல்ல நண்பனின் நட்பு, துன்பம் வந்தாலும் தோள் கொடுக்கும் நல்ல நண்பனின் நட்பு. இன்பம் வந்தாலும் தோள் கொடுக்கும் நல்ல நண்பனின் நட்பு, துன்பம் வந்தாலும் தோள் கொடுக்கும் நல்ல நண்பனின் நட்பு. ஆயிரம் சொந்தங்கள் தேடி வந்தாலும் நண்பனின் நட்புக்கு ஈடாகுமா? நண்பனின் நட்பில் கலங்கமில்லை, நண்பனின் நட்பு தூய்மையானது, எதையும் எதிர்பாராமல் உதவும் நல்ல நட்பு, பல நேரங்களில் தட்டி கொடுக்கும் நல்ல நட்பு. எப்படிப்பட்ட நட்பு இருந்தால் மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆயிரம் சொந்தங்கள் தேடி வந்தாலும் நண்பனின் நட்புக்கு ஈடாகுமா? நண்பனின் நட்பில் கலங்கமில்லை, நண்பனின் நட்பு தூய்மையானது, எதையும் எதிர்பாராமல் உதவும் நல்ல நட்பு, பல நேரங்களில் தட்டி கொடுக்கும் நல்ல நட்பு. இப்படிப்பட்ட நட்பு இருந்தால் மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆக்கம் பிரியமான ரசிகை. மீண்டும் சந்திப்போம் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது ஆர் மோகன்.
கூல் நண்பா கூல், கூல் மாமா கூல், கூல் அக்கா கூல், கூல் மச்சான் கூல், கூல் நண்பா கூல், கூல் மாமா கூல், கூல் அக்கா கூல், கூல் மச்சான் கூல். மைண்ட கூல் பண்ணிக்க, லைஃப ஷேர் பண்ணிக்க, புடிச்சா லைக் பண்ணிக்க, ஸ்வீட்டா கமெண்ட் பண்ணிக்க. மைண்ட கூல் பண்ணிக்க, லைஃப ஷேர் பண்ணிக்க, புடிச்சா லைக் பண்ணிக்க, ஸ்வீட்டா கமெண்ட் பண்ணிக்க. ஹே கூல் அப்பா கூல், கூல் அம்மா கூல், கூல்.
கூல் கூல் தம்பி கூல்,
கூல் அப்பா கூல், கூல் அம்மா கூல், கூல் அண்ணா கூல், கூல் தம்பி கூல்.
நல்ல காலம் பிறக்குது, நாடு செழிக்க போகுது. என் நல்ல காலம் பிறக்குது, நாடு செழிக்க போகுது. தீமையெல்லாம் அழியுது, நன்மை வந்து சேருது. தீமையெல்லாம் அழியுது, நன்மை வந்து சேருது. என்ஜாயில்லா பழகி, என்ஜாயில்லா பழகி, என்ஜாயில்லா பழகி, என்ஜாயில்லா பழகி. அந்த வானம் இந்த பூமி, அந்த வானம் இந்த பூமி எல்லோருக்கும் சொந்தம் ஐயா. சந்தோஷமா வாழுங்கய்யா, சந்தோஷமா வாழுங்கய்யா, ஹேய் ஹேய் வாழுங்கய்யா, வாழுங்கய்யா, சந்தோஷமா சந்தோஷமா.
Facebook நண்பர்களுக்கு வணக்கம், வாட்ஸ்அப் நண்பர்களுக்கும் வணக்கம், ட்விட்டர் நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம லைஃபே ஆன்லைன்ல இருக்கும். ஹே 2G 3G 4G 5G எத்தனை ஜி வந்தாலும் விஞ்ஞானம் வளர்ந்து போனாலும் தினம் தினம் பசிய மறந்து வாழ முடியுமா? சோறுக்கு பதிலா பணத்தை நீயும் தின்ன முடியுமா?
சொருக்கு பதிலா பணத்தை நீயும் தின்ன முடியுமா? காலையில எந்திரிச்சு பழைய கஞ்சி குடிச்சு புட்டு சேத்துக்குள்ள காலை வச்சு நாம சோத்துக்குள்ள கைய வைக்க பாடுபடும் சாமி ஐயா விவசாயி தானுங்கய்யா. பாடுபடும் சாமி ஐயா விவசாயி தானுங்கய்யா.
ஜல்லிக்கட்டு காளைகளை தமிழன் தானே அடக்குவான், சிலம்பு சண்டை போட்டு வீரத்தை காட்டுவான். சொந்தம் பந்தம் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழுவோம், ஜாதி மத பேதமின்றி ஒன்னா தானே கூடுவோம்.
ஜல்லிக்கட்டு காளைகளை தமிழன் தானே அடகுவான், சிலம்பு சண்டை போட்டு தானே வீரத்தை காட்டுவான். சொந்த பந்தம் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழுவோம், சாதி மத பேதமின்றி ஒன்னா தானே கூடுவோம். நல்ல காலம் பிறக்குது, நாடு செழிக்க போகுது. ஹே நல்ல காலம் பிறக்குது, நாடு செழிக்க போகுது. தீமையெல்லாம் அழியுது, நன்மை வந்து சேருது. தீமையெல்லாம் அழியுது, நன்மை வந்து சேருது. என்ஜாயில்லா பழகி, என்ஜாயில்லா பழகி, என்ஜாயில்லா பழகி, என்ஜாயில்லா பழகி. கூல் நண்பா கூல், கூல் மாமா கூல், கூல் அக்கா கூல், கூல் மச்சான் கூல். கூல் நண்பா கூல், கூல் மாமா கூல், கூல் அக்கா கூல், கூல் மச்சான் கூல். மைண்ட கூல் பண்ணிக்க, லைஃப ஷேர் பண்ணிக்க, புடிச்சா லைக் பண்ணிக்க, ஸ்வீட்டா கமெண்ட் பண்ணிக்க.
மைண்ட கூல் பண்ணிக்க, லைஃப் ஷேர் பண்ணிக்க.
பிடிச்சா லைக் பண்ணிக்க, ஸ்வீட்டா கமெண்ட் பண்ணிக்க. கூலப்பா கூல், கூலமா கூல், கூல் அண்ணா கூல், கூல் தம்பி கூல்.